பாப்பாக்காக இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ரெண்டு பொருள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பேம்பர்ஸு, இன்னொன்று வந்து இந்த ப்ராடக்ட்டு நேசல் ஆஸ்பிரேட்ரு. இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா நியூ மாமும் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க நம்ம நம்ம காலத்தில் எப்படி காய்ச்சல் வருது, அது என்ன காய்ச்சல் அப்படிங்கிறது வரைக்கும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. டக்குன்னு காய்ச்சல் வருது, என்னென்னமோ ஆகுது, நம்மளுக்கே நம்ம உடம்ப பார்த்துக்க முடியல. காய்ச்சல் வந்தால் எப்படியும் சரியாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. குழந்தைங்க கொஞ்சம் பாவம், ரொம்பவே கஷ்டப்படுவாங்க காய்ச்சல் வந்தால். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்ச நாள் நம்ம வந்து ரொம்ப அந்த கிஸ் பண்ணுறது பாப்பாவை அதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் பாப்பாவுக்கு சேஃபாக இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே எப்படி சொல்கிறதுனா ரொம்ப பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து காய்ச்சல் இருந்துச்சு, கூட யாரும் இல்லை, நான் தான் பாப்பாவை குளிப்பாட்டணும். அம்மா இருக்க வரைக்கும் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, குளித்த உடனே காதில் மூக்கில் தொப்புலெல்லாம் ஊதி விட்டு மூக்கில் வந்து வாய் வச்சு அந்த சளியை வந்து உறிஞ்சு துப்பிடுவாங்க. அப்படி தான் குளிக்க வச்சு கொண்டு வந்தாங்க. எல்லா எல்லா பெரியவங்களுமே அப்படி தான் குளிக்க வைக்கிறாங்க. இப்போ இப்போ குழந்த பெற்ற அம்மாக்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியுதில்ல, ஒரு கொஞ்சம் ஒரு ஐஸ் வாட்ரு குடித்தாலே நம்மளுக்கு வந்து டக்குன்னு எப்படியாவது சளி பிடிச்சிருது, காய்ச்சலாக மாறிடுது. அது சரியாக ஒரு வாரம் ஆகுது. நம்ம நம்ம குழந்தைய பார்த்துக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. பார்த்து பார்த்து தான் நான் குளிக்க வச்சிட்ருக்கேன். அப்படியும் ஒரு இடத்துல மிஸ் ஆகி அவள் மேலில் தலையை தூக்கும்போது மேல் மூச்சு வாங்கும்போது தண்ணி இழுத்துட்டா பாப்பா. அதில் லைட்டாக சளி பிடிச்சிருச்சு. ரொம்ப யோசிச்சு எல்லா யூடியூப்பும் சர்ச் பண்ணி அதுக்கு ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, எல்லா கை வைத்தியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் வந்து நிறையா பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதை ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கிட்டேன். ப்ராடக்டோட ரேட்டு வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். நல்லா யூஸ் ஆகுது. அந்த முன்னாடி இருக்க சின்ன டியூப் மாதிரி இருக்குல்ல, அது வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி. பாப்பா மூக்கில் விட்டாலும் ரொம்பலாம் அழுத்தலை, ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. அசையாமல் டக்குன்னு எடுத்து கொண்டு வந்தால் சளியெல்லாம் இதில் கலெக்ட் ஆகி வந்துடுது. அதுக்கு ஒரு கேப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, வெளியிருந்து எடுக்கிற மாதிரியும் ரொம்ப டீப்பாக உள்ள வரைக்கும் போய் எடுக்கிற மாதிரியும் இந்த அட்டாச் பண்ணி இது பண்ணிக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இப்போ குழந்த பெற்ற தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இனி வர மழை காலம், அதை நம்ம பார்த்து நம்ம பாப்பாவை சேஃபாக நம்ம பார்த்துக்கணும்.
வீட்டுக்கு எல்லோரும் பார்க்க வருவாங்க, குழந்தைய தூக்குவாங்க, யாரையும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் எல்லோரும் சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து இன்னொரு ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அது வந்து பேம்பர்ஸு. ஆல்ரெடி வந்து ஒரு இருபது பீஸ் பக்கம் லங்கோட் கோமண துணி வந்து ரேஷன் வேட்டியில் வந்து தைச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பகல் ஃபுல்லாகவே அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ராத்திரி மட்டும் ஒரே ஒரு பேம்பர்ஸ் எவ்வளோ லேட்டாக போட முடியுமோ அந்தளவுக்கு லேட்டாக தான் போடுவேன். ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிரும் பேம்பர்ஸ் போடுற டைமு. அப்புறம் விடியகாலை ஆறு மணி ஏழு மணிங்கும்போது மாற்றிட்டு மறுபடியும் துணியை கட்டிப்பேன். நைட்டு மட்டும் அந்த ஒரு பேம்பர்ஸ்க்கு மட்டும் ஆன்லைனில் வந்து ஆர்ட்ரு பண்ணேன். மாதம் மாதம் வாங்கிகிட்ருக்க முடியாது, அதனால் லம்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவையானது மட்டும் வாங்கிட்டேன். இதில் வந்து பாப்பாவோட வெயிட்டும் வந்து நம்ம பார்த்து தான் வாங்கணும். நியூ பார்னுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, பிறந்ததுலேருந்து அந்த வெயிட் வந்து நாலு கிலோ உள்ளே இருக்க வரைக்கும் நியூ பார்னுக்கு, அதுக்கப்புறம் நாலுலேருந்து எட்டு கிலோ, ஏழுலேருந்து பத்து, அந்த மாதிரி வெயிட்டோட இதை பொறுத்து அந்த சைஸும் மாறுது. அதை பார்த்து தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நாலுலேருந்து எட்டு கிலோ உள்ளவங்களுக்கு இந்த பேம்பர்ஸ் யூஸ் பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். போன வாரம் வந்து பாப்பாவை கூப்பிட்டு பால்வாடி போயிருந்தேன். அப்போ வந்து ஹைட்டும் வெயிட்டும் செக் பண்ணாங்க. அப்போ வெயிட் செக் பண்ணும்போது மூணு கிலோ ஆறுநூறு கிராம் இருந்தாங்க பாப்பா. அதனால் நானாக கெஸ் பண்ணி நாலு கிலோலேருந்து அதுக்கு மேலே யூஸ் பண்ணுற மாதிரி அந்த பேம்பர்ஸ் தான் வாங்கியிருக்கேன். நீங்களும் வெயிட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேம்பர்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.